Kannedhirey Thondrinal.
நான் வேணும்னா எடுத்துட்டு போய் பாலிஷ் போட்டு எடுத்துட்டு வரேன்னு சொன்னேன். அவங்களும் எந்த மறுப்பும் இல்லாம என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்கக்கா.
ரொம்ப பெரிய விஷயம் சக்தி. எனக்கு தெரிஞ்சு உனக்கும் ருத்ரம்மாவுக்கும் ஏதோ விட்ட குறை தொட்ட குறை இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்களுக்கு உன் மேல இவ்வளவு பாசமும் சாமி நகைகளை கொடுக்கற அளவுக்கு நம்பிக்கை வந்திருக்கு. நிஜமாவே நீ ரொம்ப பாக்கியசாலிதான் சக்தி.
ருத்ராவுக்கும் சக்திக்கும் விட்டக்குறை தொட்டக்குறை இருக்கும்னு மலர் கூட சொல்றான்னா சக்தி தான் தன்னுடைய மகளா இருக்கணும்னு ருத்ரா நம்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? அப்படி ஒரு சந்தேகமான நிலைமை ருத்ராவுக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் தோண்டி துருவி உண்மைய கண்டுபிடிச்சிருவா. அதுக்கப்புறம் நம்ம பொண்ணுடைய நிலைமை, ஆஹா, என்ன பிளான் பண்ணியும் இவளை இங்கிருந்து அனுப்ப முடியலையே. இவ மனசை எப்படியாவது மயக்கி காதல் வலையில விழ வைக்கிறதுக்காக தான் அந்த அஸ்வின் பையில நம்ம கூட்டிட்டு வந்தோம். அவனும் சொதப்புறானே, இப்ப என்ன பண்றதுன்னே புரியலையே.
சரிக்கா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி சக்தி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சரிக்கா. இந்த டிரைவர் எங்க போனாருன்னு தெரியலையே. இந்த நகையை பாலிஷ் போட கார்ல சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம். டைம் வேற ஆகுது. சரி, கேப் புக் பண்ணி போயிட்டு வந்துட வேண்டியதுதான்.
ஹே, என்ன ஏதோ சீரியஸா யோசிச்சுட்டு இருக்கேன்?
மேடம்.
அதான் உன் யோசனையெல்லாம் மொக்கையா போச்சுல. வந்து கார் எடு.
மேடம் மேடம் மேடம், விளக்கு பூஜைக்கு முன்னாடி சக்தியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொன்னீங்கல்ல,
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு ஒரு சூப்பர் மாஸ்டர் பிளான் பண்ணி வச்சிருக்கேன் மேடம்.
ஹே, நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, உன் பிளானு மண்ணாங்கட்டியெல்லாம் எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு. அந்த வேலைக்காரியும் ஆளுங்க தப்பிக்க விட்டப்பவே நான் அப்பவே முடிவு பண்ணிட்டேன், நீ ஒரு வெத்து பீசுன்னு.
என்ன மேடம் திரும்ப திரும்ப நீங்கள் அதையே சொல்லிட்டுருக்கீங்க? அன்றைக்கி சிவா சார் மட்டும் வரலன்னா அந்த சீனோட கிளைமேக்ஸே வேற. புரிஞ்சிக்காமல் பேசாதீங்க மேடம். சக்தி விஷயமா நான் உங்களுக்கு எந்த ஐடியாவும் பிளானும் கொடுக்கக்கூடாதுன்னு நீங்கள் கண்டிப்பாக சொல்லியும் அதையும் மீறி நான் உங்ககிட்ட இந்த ஐடியாவை சொல்கிறேன்னா உங்ககிட்ட திட்டு வாங்கணும்னு எனக்கு என்ன ஆசையா மேடம்? சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்காத சக்தியை இங்கேருந்து வெளியேற்றுறதுக்கு என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு செய்யணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நீங்கள் என்னை திட்டினாலும் அதுக்காக சோர்ந்து போகாமல் இந்த மாஸ்டர் பிளானை நான் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், என்னை பயங்கரமாக பாராட்டுவீங்க.
உன்னை பாராட்டுறதா இல்ல கட்டையை தூக்கி அடிக்கிறதான்னு நான் முடிவு பண்றேன். நீ முதல்ல பிளான் என்னன்னு சொல்லு.
இப்போ தான் மேடம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
விஷயம் என்னன்னு ஃபர்ஸ்ட் சொல்றியா?
ருத்ரா மேடம் சக்தி கிட்ட சாமி நகையை பாலிஷ் போடுறதுக்காக கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்கல்ல,
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
சக்தி அந்த நகைங்களை பாலிஷ் போட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது அவளை வழிமறைச்சு பாக்ஸோட அந்த நகைங்களை அடிச்சிடலாம். அதுக்கப்புறம் சக்தி நகையை காணோன்னு பரிதவிப்போட ஓடி வந்து ருத்ரா மேடம் கிட்ட சொல்லுவா. நீங்க என்ன பண்ணோன்னா, இவ தான் நகையெல்லாம் எங்கேயோ எடுத்து ஒளிச்சு வச்சுட்டு உங்ககிட்ட வந்து பொய் சொல்றான்னு ஒரு பிட்டை போட்டு உங்க அம்மாவை நம்ப வச்சிருங்க. சாமி நகைய சக்தி தான் திருடிட்டான்னு உங்க மம்மி நம்பிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவளை அடிச்சு துரத்துறாங்களோ இல்லை போலீஸ்ல பிடிச்சி கொடுக்குறாங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா அவளை நிச்சயமா வீட்டில் வச்சுக்க மாட்டாங்க. இதான் மேடம் என்னோட பிளானு. உங்களுக்கு ஓகேனா நான் உடனே வேலையை ஆரம்பிச்சிடுறேன்.
பிளான் எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா நீ செட் பண்ணி அனுப்புற ஆளு அந்த வேலைக்காரர்கிட்ட இருந்து நகைப்பைய கட்டாயம் அடிச்சிருவானா? இதுல ஏதோ சொதப்பல் கீதல் வந்துடாதே.
இல்லை மேடம், இந்த வாட்டி நான் யாரையும் நம்ப போகிறதா இல்லை. நானே நேரடியாக களத்தில் குதிக்க போகிறேன்.
நீ சொன்ன மாதிரி அவகிட்ட இருந்து நகைப்பட்டி அடிச்சிட்டு வந்து என்கிட்ட கொடுத்துரு. அதுக்கப்புறம் அவளை நான் தெறிக்க விடுறேன்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, சொல்லுங்க.
ஐயா, நான் ருத்ராமா வீட்ல இருந்து வரேன்.
ஓ, மேடம் வீட்ல இருந்து வரீங்களா? என்ன விஷயமா?
விளக்கு பூஜையில சாமிக்கு சாத்துற நகைங்க எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுத்து பாலிஷ் போட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க.
சரி சரி, அதுக்கு தான் நீங்க வந்திருக்கீங்களா?
ஆமாங்க ஐயா.
எப்பவுமே மேடம் வீட்ல இருந்து இந்துமதி மேடம் தான் எடுத்துட்டு வருவாங்க. உங்களை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்லையே. ஆமா, மேடம்க்கு நீங்க என்ன முறை வேணும்?
உறவு முறையெல்லாம் கிடையாதுங்க ஐயா. நான் அங்கதான் வீட்டு வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ, வேலைக்கார பொண்ணா?
ம், ஆமாங்க ஐயா.
உன்னை நம்பி சாமி நகைகளை கொடுத்துருக்காங்கன்னா நீ எவ்வளவு நேர்மையான பொண்ணா இருப்ப. அதை குடுமா.
ம்,
இந்தாம்மா, சாயங்காலம் 6 மணிக்கு வா, நான் எல்லாத்தையும் பாலிஷ் போட்டு ரெடி பண்ணி வச்சிடுறேன்.
சரிங்க ஐயா.
சரிம்மா, வா.
அந்த ருத்ரா மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா? அவ போசனா நான் போயிடுவேனா?
அத்த, என்னாச்சு?
உங்க அம்மாவுக்கு ரொம்ப இலக்காரமா போயிட்டேன் அனிதா.
என்ன நடந்துச்சு அத்த?
என்ன மதிக்காம பூஜைக்கான மொத்த பொறுப்பையும் அந்த வேலைக்காரி கிட்ட கொடுத்துட்டு இப்ப சாமி நகைகளை என்கிட்ட கொடுத்து பாலிஷ் போட்டு வர சொன்னா நான் எப்படி போவேன்? எனக்கு எப்படி மனசு வரும்? எல்லா வேலையும் எடுத்து செய்யற அதிகாரத்தை அந்த வேலைக்காரிக்கு தானே கொடுத்துருக்கா. அதே மாதிரி சாமி நகைகளையும் அவளை அனுப்பி பாலிஷ் போட்டு வர சொல்லுன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டேன். என்ன தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு சொல்லியிருந்தாலும் உன் அம்மா பேச்ச தட்ட முடியாம நான் போயிருந்திருப்பேன். அந்த வேலைக்காரிய பக்கத்துல வச்சுக்கிட்டே உங்க அம்மா அந்த வேலையை என்கிட்ட சொல்றாங்க. எனக்கு எவ்வளவு பெரிய அவமானமா போச்சு தெரியுமா? போற போக்க பார்த்தா பூஜை முடிஞ்சதும் அவளையும் ஒரு வாரிசா தத்தெடுத்து உன் அம்மாவுக்கு அப்புறம் இந்த வீட்டுல எல்லாமே அவதான்னு அந்த வேலைக்காரி தான் சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்ல.
இப்படியெல்லாம் ஒரு சம்பவம் இந்த வீட்ல நடந்துருமா அத்த?
ஏன் நடக்காது? பாரம்பரியமான சாமி நகைகளை பாலிஷ் போடுறதுக்கு நான் எடுத்துட்டு போலன்னு சொன்னதும் உங்க அம்மா என்ன பண்ணிருக்கணும்?
அவ எடுத்துட்டு போயிருக்கணும். அப்படி இல்லையா உன்கிட்ட கொடுத்திருக்கலாம். அதுவும் இல்லையா நம்ம குடும்பத்துல இருக்கிற யார்கிட்டயாவது கொடுத்து பாலிஷ் போட்டுவான்னு சொல்லிருக்கணும். நான் ஏதோ கோவத்துல வேலைக்காரர்கிட்டயே குடுன்னு சொல்லிட்டேன். அதுக்காக உன் அம்மா அப்படியே தூக்கி அவகிட்டயே கொடுத்துறதா?
மம்மி அந்த நகையை நம்ம கிட்ட கொடுக்காம அவகிட்ட கொடுத்து அனுப்புனது ஒரு வகையில நல்ல விஷயம்தான் அத்தை. அதை வச்சு நான் ஒரு செம்ம பிளான் பண்ண போறேன். இந்த வீடு எப்படி அதிரி புதிரி ஆகுதுன்னு நீங்க பாருங்க.
சார்.
சொல்லுங்க மேடம்.
சங்கர நாராயணன் சார் இல்லைங்களா?
இல்லைங்க மேடம், சார் வெளியில் போயிருக்காரு. வர்றதுக்கு 1 hour ஆகும். என்ன விஷயம்னு சொல்லுங்கள்.
இல்ல, காலையில வந்து நகைங்களை பாலிஷ் போடுறதுக்காக அவர்கிட்ட கொடுத்துட்டு போனேன். இப்ப வந்து வாங்கிக்க சொன்னாரு, அதான்.
உங்கள் பேர் மேடம்?
சக்தி.
ஓ, ருத்ரா மேடம் வீட்டிலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமா.
நீங்கள் வந்தால் ஜுவல்ஸ் எல்லாம் கொடுக்க சொல்லி சார் சொன்னார். பில் கொடுங்க.
ஆ, இந்தாங்க.
இதோ தரேன் மேடம்.
ம்.
இந்தாங்க மேடம்.
அம்மா இதுக்கான பணத்தை அக்கௌண்ட்ல போடுறதா சொல்லியிருந்தாங்க. பார்த்துட்டீங்களா? வந்துருச்சா?
ஆ, பணம்லாம் அக்கௌண்ட்டில் வந்துருச்சு. நீங்கள் போங்க madam.
ம், okay, thank you.
Okay madam.
Sakthi, polish போட்டு நகையை எடுத்துகிட்டு போறியா? நல்லது. அனிதாவை இம்ப்ரெஸ் பண்ணி அவன் மனசில் இடம் பிடிக்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய சான்ஸ் எனக்கு கிடைக்கவே கிடைக்காது. இப்போ எப்படி ஸ்கோர் பண்ணுறான்னு மட்டும் பாரு.
டேய் டேய் நில்றா. டேய் டேய் நில்றா. டேய் டேய் நில்லு. டேய் நில்லுடா. யாராவது புடிங்க. டேய் நில்லு. யாராவது ஹெல்ப் பண்ணுங்க. ஏய் டேய் நில்லுடா. டேய் தயவு செஞ்சு கொடுத்துருடா. டேய் நில்லுடா. டேய் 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 டேய். ருத்ராமா கொடுத்த நகையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டானே. இப்ப ருத்ராமா கேட்டா நான் என்ன பதில் சொல்றது?
Madam, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஐயோ, நான் தாங்க முடியாத சந்தோஷத்துல இருக்கேன் அஸ்வின். முதல் பிளான்ல நீ சொதப்புனாலும் ரெண்டாவது பிளான்ல நீ மெர்சல் பண்ணிட்ட. Really super. உன்னை எப்படி பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல. Thank you, super.
Thank you madam, thank you, thank you. உங்ககிட்ட இருந்து பாராட்டு கேட்குறது தாயோட தாலாட்டை கேட்குற மாதிரி இருக்கு madam. Thank you, thank you madam, thank you. நீங்கள் என்னதான் திட்டினாலும் நான் இதே மாதிரி உங்களுக்கு தொடர்ந்து நல்லது பண்ணிட்டே தான் மேடம் இருப்பேன். அதுக்காக உங்ககிட்ட இருந்து எதுவுமே எதிர்பார்க்க மாட்டேன். நான் உங்களுக்கான ஒருத்தன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா அதுவே போதும் மேடம்.
இது வரைக்கும் என் வாழ்க்கையில எனக்கு யாரு எது கொடுத்தாலும் பல மடங்கா திருப்பி கொடுத்துதான் எனக்கு பழக்கம்.
ம்,
நல்லதையும் அப்படிதான் செய்வேன், கெட்டதையும் அப்படிதான் செய்வேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்து அந்த வேலைக்காரக்கிட்ட இருந்து இந்த நகை எல்லாத்தையும் அடிச்சுட்டு வந்து கொடுத்துருக்கேன். நீ என்கிட்ட எதையும் எதிர்பார்க்கலனாலும் இதுக்கான சன்மானத்தை டபுள் மடங்கா கொடுப்பேன். கொஞ்சம் வெயிட் பண்ணு.
சரிங்க மேடம். நீங்களா விருப்பப்பட்டு கொடுக்குறீங்க, நான் வேணான்னு சொல்ல முடியுமா? அப்படி சொன்னேன்னா உங்களை அவமதிக்கிற மாதிரி ஆகிடும் மேடம். அதனால் நீங்கள் என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் மனம் போல் கொடுங்க மேடம்.
சரி சரி, நீ கார் எடு. இந்த நகை எல்லாத்தையும் பத்திரமா லாக்கர்ல வச்சிடலாம், சரியா?
ம் ம்.
சீக்கிரம் வா.
அனி, பாலிஷ் போட கொடுத்த சாமி நகைங்களை வாங்க போன வேலைக்காரி சக்தி இன்னும் ஆளை காணோம். அவ போய் வேற ரொம்ப நேரம் ஆச்சு.
வருவா வருவா, வராம எங்க போயிட போறா? ஆனா வரும்போது நகைப்பட்டி இல்லாம வெறும் கையோடு தான் வருவா.
வெறும் கையோட வருவாளா? ஏன்?
ஏன்னா அவ பாலிஷ் போட்ட நகைங்களை அவ வாங்கிட்டு வரப்போ ஆளை செட் பண்ணி பாக்ஸோட அடிச்சுட்டேன் அத்தை.
என்னது, சக்தி கிட்ட இருந்த நகைப்பட்டியை அடிச்சிட்டீங்களா?
ஷூ, சத்தமா பேசாதீங்க. வீட்ல யாருக்காவது விழுந்துட போகுது.
சரி சரி, வால்யூமை குறைச்சிக்கிறேன்.
அனி, அத்தை கிட்ட கூட சொல்லாம எவ்ளோ பெரிய வேலைய பாத்திருக்க. இப்ப எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஐயோ!
அப்பா சக்தி நகைகளை கொடுத்துட்டு கிளம்பிட்டா. சாமி நகை மாதிரியே நம்ம கிட்ட இருக்கிற டூப்ளிகேட் நகைகளை கொடுத்துட்டு ஒரிஜினல் நகையை ஆட்டைய போட்டாதான் நித்யா கேட்டு 3 லட்சத்தை கொடுக்க முடியும். நாளைக்கு விஷயம் தெரிஞ்சு வீட்டுல பிரச்சனையாச்சுன்னா பழைய தூக்கி சக்தி மேல போட்டு எஸ்கேப் ஆயிட வேண்டியதா. முதல்ல சங்கர் நாராயணன் கிட்ட போவோம். வணக்கம் சங்கர நாராயணன் சார்.
ஓ, வாங்க மணிவண்ணன் சார், வணக்கம், உட்காருங்க. அப்புறம் எப்படி இருக்கீங்க?
உங்க புண்ணியத்துல நல்லா இருக்க.
நீங்க பெரியவங்க, எங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடாது, நாங்க தான் சொல்லணும். உங்க புண்ணியத்துல நாங்க நல்லா இருக்கோம்னு.
உன்கிட்ட பிடிச்சது இந்த தன்னடக்கம் தாயா. சில பயலுங்க நம்மள வச்சு ஓரளவுக்கு வளர்ந்துருப்பாங்க. உடனே உன் பணத்தையும் என் பணத்தையும் கரெக்டா வச்சு அளந்து பாக்குற மாதிரி பேசுவானுங்க. ஆனா உன்கிட்ட கெத்து துளி கூட கிடையாதியா. நீ ஒரு அதிசய பிறவி. உன்னை பார்த்தாலே மனசுக்குள்ள சந்தோஷம் சலசலன்னு ஓடி வருது.
நீங்க பாராட்டுறது எனக்கு பாக்கியம். இப்போதான் உங்க வீட்டு சர்வெண்ட் வந்துட்டு போனாங்க, ஜுவல்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ நீங்க வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
எல்லாம் அதே விஷயமாதான்.
என்ன சார், அந்த பொண்ணு கொடுத்த ஜுவல்ஸ் மாதிரியே இருக்கு.
ஆமாண்ணே, வழக்கமா நம்ம வீட்டுல விளக்கு பூஜை நடத்தும் போது இந்த நகைங்களை தான் பாலிஷ் போட்டு அம்மனுக்கு சாத்துவோம்.
சரி.
அதே போல ஒரு செட்டு நாங்க நகை செஞ்சு எங்க பூர்வீக ஊர்ல அம்மனுக்கு சாத்தணும்னு என் தங்கச்சி ருத்ரா ஆசைப்பட்டா.
ம்.
அப்புறம் நான் தான் ஐதீகம்லாம் தெரிஞ்ச ஒரு ஆசாரிய வச்சு நம்ம வீட்டுல இருக்கிற தங்க பிஸ்கெட்லாம் கொடுத்து நகையெல்லாம் செய்ய சொன்னேன்.
ஆ.
அவனும் செஞ்சு கொடுத்துட்டான்.
ம்.
சரி, விளக்கு பூஜைக்கு முன்னாடி புதுசா செஞ்சிருக்க நகையெல்லாம் எடுத்துட்டு போய் ஊர்ல இருக்கிற அம்மனுக்கு கொடுத்துட்டு வர சொல்லி தங்கச்சி சொல்லிச்சு.
ஆ.
சரின்னு பாக்ஸ திறந்து பார்த்தா அப்பதான் விஷயமே புரியுது. நம்ம வீட்டு வேலைக்கார பொண்ணு இந்த பழைய நகையை கொடுக்கறதுக்கு பதிலா புது நகையை கொடுத்து விட்டுருக்கா.
ஆ.
அதனாலதான் இந்த நகையெல்லாம் கொடுத்துட்டு அதை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
கோயில்ல இருக்கிற அம்மனுக்கும் வீட்ல இருக்கிற அம்மனுக்கும் ஒரே மாதிரி ஜுவல்ஸ் போடுறீங்கன்னா இது ரொம்ப நல்ல விஷயம் சார்.
இந்த டூப்ளிகேட் நகை எல்லாத்தையும் பாலிஷ் போட்டு சக்தி வந்து அவகிட்ட கொடுத்துரு.
என்ன பெட்டியை வாங்கி அப்படியே வச்சிட்டீங்க? சரியா இருக்கான்னு செக் பண்ணவே இல்ல.
உங்க வீட்டு சர்வெண்ட் இதை சொல்லியிருந்தாங்கன்னா நான் செக் பண்ணிருப்பேன். நீங்க சொல்லி நான் செக் பண்ணா அது தப்பாயிடும் இல்லையா?
நல்லவனை ஏமாத்துறது ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்க. அது எவ்வளவு சத்தியமான உண்மைன்னு உன்னை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். எப்பவும் இதே நம்பிக்கையோட இப்படி இரு சங்கரா. இது எனக்கு ஃபியூச்சர்ல பல வகையில யூஸ் ஆகும்.
என்ன சார் அப்படி பாக்குறீங்க?
தங்கத்தை உரசி பார்த்துதான் நீ வாழ்க்கையில இவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்திருக்க. ஆனா நான் கொடுத்த தங்கத்தை விட என் மனசு தங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை உரசக்கூடாதுன்னு பாக்குற பாத்தியா? உன்னோட இந்த நம்பிக்கைக்கு நான் என்ன கைமாறு செய்யறதுனே தெரியல.
ஆ,
சத்தியமா எனக்கு ஆனந்த கண்ணீர் வருது.
என்ன சார் இதெல்லாம்? இது சாதாரண விஷயம், இதுக்கு போய் இப்படி பேசுறீங்க? இந்த ஜுவல்ஸை எடுத்துட்டு போய் அம்மனுக்கு போடுங்க.
சரி சங்கரா, நீ சொன்னத அம்மனோட வாக்காய் எடுத்துக்கிற.
ஆ சரி
சரி நான் வரேன். அப்புறம் எப்பவும் வேலை வேலை வேலைனே இருக்காத, உடம்பைய கொஞ்சம் பாத்துக்க.
சரிங்க சார், வாங்க.
பாய் சங்கரா.
ஆஹா சார் தங்கமான மனுஷனா இருக்காரு.
அப்பாடா.